வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரிக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நாளைய தினம் பஞ்சமி திதி. மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதியில வழிபாடு செய்ய போறவங்க இன்று இரவும் நாளை இரவும் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பஞ்சமி திதி அன்னைக்கு செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி நம்ம சேனல்ல ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த ஆடியோ லிங்க் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன். தவறாமல் வழிபாடு செய்யுங்க. கலியுகத்துல நம்மை காக்கக்கூடிய ஒரே தெய்வம் வாராகி. வாராகி தேவியை பஞ்சமி திதியில வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமாக தீரும். நம்பிக்கையோடு செய்யற காரியத்துக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்கும். பஞ்சமி திதியில வழிபாடு செய்ய போறவங்க, இப்போ உங்க வீட்டுல நீங்க வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கு மட்டும்தான் இந்த தாந்திரிகத்தை செஞ்சுக்கணும். இதற்கு தேவையான பொருள் மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம் இருந்தா பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் இல்லை அப்படின்னா சாதா கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. தண்ணீர் அல்லது பன்னீர். ஏன்னா அந்த மஞ்சள் தூளை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கலந்துக்கணும் இல்லையா, அதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்தீங்கன்னா அதுல பாதிக்கும் கம்மியா, அதாவது ஒரு சிட்டிகைக்கு கொஞ்சம் அதிகமா சேர்த்துக்கோங்க கற்பூரத்தை அல்லது பச்சை கற்பூரத்தை சேர்த்து கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அதை எடுத்து உங்களுடைய உள்ளங்காலில் நீங்க தடவிக்கணும். தூங்குறதுக்கு முன்னாடி கை கால் முகமெல்லாம் அலம்பிட்டு இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரத்தை செய்யறதுனால ஏற்படக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதன் இயங்கணும் அப்படின்னா, அதாவது அவனுடைய வளர்ச்சியாகட்டும், தொழிலாகட்டும், குடும்பமாகட்டும், எல்லா விஷயத்திலையும் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா அந்த மனிதன்கிட்ட நேர்மறை ஆற்றல் இருக்கணும். இப்ப செல்போன் வந்து நல்லா ஒர்க் ஆகணும்னா முதல்ல அதுக்கு சார்ஜ் இருக்கணும். வாட்ஸ்அப் வரணும், மெயில் வரணும், இதெல்லாம் வரணும்னா அதுல சார்ஜ் இருக்கணும். அதை மாதிரிதான் மனிதன் வந்து இயங்கணும் அப்படின்னா மனிதன்கிட்ட நேர்மறை ஆற்றல் சக்தி இருக்கணும். அப்போ ஒரு வழிபாடு செய்ய போறோம் அப்படின்னா நம்ம கிட்ட முதல்ல ஆற்றலை அதிகப்படுத்தணும். இப்ப நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தாந்திரிகம் தான் இந்த தாந்திரிகம். மஞ்சள், பன்னீர், பச்சை கற்பூரம் அல்லது சாதா கற்பூரத்தை கொஞ்சமா குழச்சிக்கோங்க. நிறைய போட்டு நல்லா மஞ்சள் மஞ்சள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி உங்க கால் ஃபுல்லா தேய்ச்சிக்கணும் அப்படிலாம் கிடையாதுங்க. உங்க உள்ளங்காலில் மட்டும் நீங்க கொஞ்சமா தேய்ச்சிக்கிட்டா போதும். ரெண்டு கால்கள்லையுமே தேய்ச்சிக்கோங்க. யாரு வழிபாடு செய்ய போறாங்களோ அவங்க மட்டும் தேய்ச்சிக்கோங்க. மற்றவங்களாம் தேய்ச்சிக்கலாமா, அவங்களுக்கும் நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகமாகுமா அப்படின்னா தாராளமா தேய்ச்சிக்கலாம், தவறு கிடையாது. ஆனா வழிபாடு செய்யறவங்க இது செய்யும் போது அவங்களுக்கு கூடுதல் பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா நேர்மறை ஆற்றல் சக்தி அவங்க கிட்ட அதிகமா இருக்கும்போது அந்த நேரத்துல அவங்க என்ன கோரிக்கைகள் வைக்கிறாங்களோ அது உடனடியாக அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு சக்தியும் அவங்களிடத்துல நிச்சயமா அதிகமாகும். இப்ப நான் சொன்ன இந்த விஷயத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் பஞ்சமியாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனலில் போய் மற்ற பதிவுகளையும் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.